இன்றைய நாளுக்குரிய வார்த்தை 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 28வது வசனம். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த உலகத்துல யார் யாரெல்லாம் என்னை இழிவாக இந்த உலகம் நடத்தி கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, இந்த உலகம் என்னை அற்பமாக எண்ணிக்கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ, என்னை தரித்திரன் என்று இந்த உலகம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்று அவர்கள் நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, அப்படிப்பட்டவர்களைத்தான் தேவன் தெரிந்து கொண்டார் என்று வார்த்தை சொல்லுகிறது. இந்த உலகத்தில் கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொருவரையும், என் குடும்பத்தில் நான் தேவையில்லை என்று நினைக்கிறாங்க, இந்த சமுதாயத்தில் நான் தேவையில்லை என்று என்ன நினைக்கிறாங்க, காரணம் நான் அற்பமாக எண்ணப்படுகிறேன், நான் ஒன்றுமில்லாதவனாக இந்த உலகத்திற்கு நான் காணப்படுகிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் தெரிந்து கொண்டார். பாருங்க, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். அவர் பெரிய பணக்காரனை போய் தேர்ந்தெடுத்து கொள்ளவில்லை. இவனுக்கு ரொம்ப டேலண்ட் இருக்கிறது, இவனை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம் என்று அவர் தேர்ந்தெடுத்துக் கொள்ளவில்லை. அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இழிவாய் காணப்படுகிறவைகளையும் இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறவர்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. வேதத்துல பாருங்க, அநேகரை நாம் உதாரணமாக நம்ம பார்க்கலாம். சவுலை கர்த்தர் ராஜாவாக, முதல் ராஜா அவர் தான். இஸ்ரவேல் ஜனத்துக்கு முதல் ராஜா சவுல் தான். அவனை தேர்ந்தெடுத்துக் கொள்ளும்போது அவன் என்ன சொல்லுகிறான்? இஸ்ரவேல் கோத்திரத்துல என்னுடைய பென்யமீன் கோத்திரம் ரொம்ப சின்ன கோத்திரம் இல்லையா? அந்த கோத்திரத்தில் உள்ள குடும்பங்களில் எல்லாம் என்னுடைய குடும்பம் ரொம்ப எளிமையான தாழ்மையான குடும்பம் இல்லையா? என்னை யார் நீ தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர் என்கிற விதமாக அவன் கேட்கிறான். பாருங்க, இஸ்ரவேல் கோத்திரத்தில் அந்த பென்யமீன் கோத்திரம் சின்ன கோத்திரம் தான். அந்த பென்யமீன் கோத்திரத்தில் இருக்கிற குடும்பங்களில் இவனுடைய குடும்பம் சின்ன குடும்பம் தான். அந்த குடும்பத்திலிருந்து தான் கர்த்தர் அவனை தேர்ந்தெடுத்து கொண்டார். அல்லேலூயா. தாவீதை பாருங்க, ஆடு மேய்க்கிற சின்ன ஒரு ஆட்டிடையன் தான். அவனை கர்த்தர் தேர்ந்தெடுத்து ராஜாவாக மாற்றினார். பாருங்க, ஏசப்பா வாழ்ந்த நாட்களிலும் அவருடைய சீஷர்கள் யாரு? வேதத்தை அறிந்த பெரிய வல்லுநர்களா? இல்லை, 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 இல்லை. சாதாரணமாக மீன் பிடிக்கிற ஒரு தொழிலாளர்கள் தான். அவர்களைத்தான் கர்த்தர் மனிதர்களை பிடிக்கிறவர்களாக கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. பாருங்க, பவுல் யாரு? சவுலா இருந்தான். ஒரு கொலைகாரனாக எண்ணப்படுகிறான். சமுதாயத்தை பார்க்கும் பொழுது, சமுதாயத்தில் அவனை பார்க்கும் பொழுது கர்த்தரை இயேசுவை பின்பற்றுகிறவர்களை கொலை செய்து கொண்டிருந்தான். அவனைத்தான் கர்த்தர் சூஸ் பண்ணார். இழிவாக அற்பமாக எண்ணப்பட்டவர்களைத்தான் கர்த்தர் தேர்ந்தெடுத்து கொண்டு அவர்களை பயன்படுத்தினார், அவர்களை உயர்த்தி அழகு பார்த்தார்.
இந்த காலை வேளையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ ஜனமே, நீங்க கூட ஏதோ ஒரு காரியத்தில் கலங்கி கொண்டிருக்கலாம். அந்த உலகம் என்னை அற்பமாக பார்க்கிறது, என் குடும்பம் என்னை அற்பமாக பார்க்கிறது, என் வேலை ஸ்தலத்தில் என்னை அற்பமாக பார்க்கிறாங்க, என்னிடத்துல வசதி இல்லைன்னு என் குடும்பம் என்னை தரித்திரனாக பார்க்கிறது, இவன் ஆகாதவன் என்று என்னை சொல்லி தள்ளிவிடுகிறது. இப்படியாக நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இந்த காலை வேளையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை தெரிந்தெடுத்து கொண்டேன். அல்லேலூயா. எவ்வளவு ஆசீர்வாதமான வார்த்தை பாருங்க. இந்த காலை வேளையில நீங்களும் இதை விசுவாசித்து, என் இயேசு என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், எனக்கு கவலை இல்லை, கலக்கம் இல்லை, என்னை உலகம் தள்ளினாலும் சரி, என் குடும்பம் தள்ளினாலும் சரி, எனக்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். கர்த்தர் என்னை உயர்த்தி அழகு பார்க்க போகிறார், என்னை ஆசீர்வதிக்க போகிறார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க என்னை மாற்றப் போகிறார் என்று விசுவாசத்தோடு இந்த நாளை தொடங்குங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை அழகு பார்ப்பார். God bless.